ஒரு நிமிஷம், யாரும் மேலே தள்ளிடாதீங்க. இது இன்றைய கவிதை, உங்களுக்கான கவிதை. தனிமை ஒரு மனிதனை அரசனாகவும் இன்னொரு மனிதனை ஆண்டியாகவும் மாற்றியுள்ளது. ஐன்ஸ்டைனை கூட தனிமையில்தான் விஞ்ஞானியாக மாற்றியுள்ளது. அதே தனிமைதான் ஒரு மனிதனை பித்தனாக மாற்றியுள்ளது. தனிமை உங்கள் வாழ்க்கைக்காக ஒரு மாற்றுப்பாதையை கண்டுபிடிக்க உள்ள ஒரு வரமா இல்லை சாபமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தனிமை நமக்கு தண்டனையா இல்லை நமக்கு தரப்பட்ட ஒரு தேர்வா? தனிமையில் சிலர் அழுவதும் உண்டு. வாழ்க்கை இதுதான் என்று நினைத்து வாழ்க்கைக்கான வேறு பாதையை உருவாக்கிவிட்டு எழுவதும் உண்டு. உன்னை நீங்களே அடையாளம் காண நீங்கள் யார் என்ற கேள்விக்கு தனிமைதான் பதில் சொல்லும். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்ற தேர்வுக்கு தனிமைதான் விடையாக இருக்கும். உங்கள் கனவுக்கு தனிமையை தீனியாக்குங்கள். அப்போதுதான் நீங்கள் யார் என்று உலகம் உங்களை பற்றி அறியும்.